அம்மா, இங்கே எப்படி இருக்கிறது? எவ்வளோ இருட்டாக இருக்கு.
அம்மா, இங்க ரொம்ப வாசனை வருது.
ஆ பசங்களா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பொறுத்துக்கங்க.
அப்படின்னா ஒரு நாள் மட்டும்தான் இங்கே இருக்கணுமா? நாளைக்கு இங்கிருந்து போயிடலாமா?
வா, நாளைக்கு நாங்க புது வீட்டுக்கு போறோமா? சொல்லுங்க அப்பா.
பிங்கி அப்புறம் சோனு கேக்குற எந்த கேள்விக்கும் அப்பா அம்மா கிட்ட பதிலே இருக்கல. அப்புறமா பசங்க எவ்வளவு நேரம் ஆனாலும் அதே கேள்வியை கேட்டுட்டே இருந்தாங்க. எப்படி பசங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் சமாளிச்சுட்டே இருந்தாங்க. இல்ல, நம்ம எங்கேயும் போயிட்டு இல்ல, நம்ம புது வீட்டுக்கு போகணும்னா நம்ம கையில நிறைய காசு வேணும், நம்ம கிட்ட அது இல்ல. புரிஞ்சுதா உங்களுக்கு? இப்ப போய் அமைதியா தூங்குங்க.
ஆனால் அம்மா, நீ இப்போ சொன்ன இன்னைக்கு மட்டும்தான் இருக்கணும்னு.
நான் என்ன சொன்னேன்னா, இன்னைக்கு இங்க இருக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்னு. போக போக பழகிடும். அப்புறம் இந்த வாசனையும் அப்ப இந்த இருட்டும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காது. இதெல்லாம் சொல்லும் போது நிதி கண்ணுல தண்ணி ரொம்பிடுச்சு. அந்த தண்ணி பின்னாடி இருக்கிற வலிய கூட பசங்க புரிஞ்சுக்கினாங்க. அதனாலேயே பசங்க எதுவுமே பேசாமலேயே போய் கண்ணை மூடிட்டு தூங்கிட்டாங்க.
என்னென்னமோ நினைச்சு இங்க வந்த, ஆனா இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு பாரு.
இப்ப என்ன ஆனுமோ அது ஆயிடுச்சு, விட்டுருங்க, ரொம்ப யோசிக்காதீங்க. இப்ப போய் தூங்குங்க. காலை விடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம். அன்னைக்கு ராத்திரியெல்லாம் அவங்க முழிச்சிட்டே இருந்தாங்க. ஒரு மணி நேரம் பின்னாடி நடந்த ஒரு விஷயத்தையே சூரஜ் கண்ணை முழிச்சிட்டு யோசிச்சுட்டே இருந்தாரு.
ஆ சேட்டு, கொஞ்சம் தயவு காட்டுங்க. சின்ன சின்ன குழந்தைங்க இருக்காங்க, அவங்களை கூட்டிக்கிட்டு நான் எங்க போவேன்?
அடா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆ, எங்கேயாச்சும் போய் வாழு, எல்லாம் எங்கேயாச்சும் போய் சாவு. எனக்கு என் ரூமை நீ காலி பண்ணி ஆகணும். ஏய் புறப்படு, சீக்கிரமாக எல்லாத்தையும் தூக்கி வெளியே வீசுங்க. இன்னும் நிறைய வேலை இருக்கு, போங்க.
சேட்ஜி, நாங்க சொல்லிட்டே இருக்கோம் இல்லைங்களா, நம்ம இந்த வீட்டு வாடகையை கொடுத்துடுறோம். தயவு செஞ்சு கொஞ்ச நாள் டைம் கொடுங்க. இவ்வளவு பணக்காராயி இவ்வளவு சின்ன மனசா இருக்காதீங்க. கொஞ்சம் எங்க மேல பாவத்தை காட்டுங்க.
உங்களை பார்த்து கருணை காட்டிக்கிட்டே இருந்தானா நானும் ஒரு நாள் உங்களை மாதிரியே ஆயிடுவேன். நான்லாம் பிச்சைக்கார ஆகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
இவங்க காஞ்சி சேட்டு. இவரு துணி கடையில தான் சூரஜ் வேலை பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா ஒரு நாள் ரோட்ல அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகி அவர் கால் அவர் இழந்துட்டாரு. காஞ்சி சேட்டுக்கு சூரஜை வேலையில வச்சுக்கிறதுக்கு விருப்பமே இல்ல. அவருக்கு ஒரு கால் இல்லாததுனால இப்போ சூரஜ் வேலை பண்ற வேகம் கம்மி ஆயிடும். அது மட்டும் இல்லாம சூரஜ் அப்புறம் அவங்க குடும்பம் எந்த ரூம்ல இருந்தாங்களோ அந்த வீட வாடகைக்குன்னு காஞ்சி சேட் வந்து சூரஜுக்கு கொடுத்திருப்பாங்க. ஆனா இந்த மருந்து மாத்திரை வாங்குறதுல இந்த வாட்டி வீட்டு வாடகை கட்டுறதுக்கு சூரஜுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
சேட்டு, நீங்க பண்றது சரியில்லை. என்னோட நிலைமை உங்களுக்கு தெரிஞ்சாலும் கூட வீட்ல இருந்து நீங்க துரத்துறீங்க. நீங்க கெட்டவங்க.
ஆமாம், கெட்டவன் தான். இப்போ நான் கெட்டவன்னு தெரிஞ்சிருச்சுல. சரி சரி, கிளம்பு கிளம்பு. இன்னொரு வாட்டி மூஞ்ச கூட காட்டாத நீ. காசு கொடுக்க வக்கில்ல, பேசுறத பேச்சு பாரு. கிளம்பு.
சூரஜுக்கு அப்புறம் அவங்க குடும்பத்தாளுக்கு அவமானம் பண்ணி காஞ்சி சேட் அப்புறம் அவங்க ஆளுங்க அங்க இருந்து கிளம்பிடுவாங்க. அவங்க கிட்ட அவங்க வீட்டுல அவ்வளவு வீட்டு சாமான் எதுவுமே இருக்குல்ல.
என்ன இருந்ததோ அதை எடுத்துக்கின்னு அவங்க ரெண்டு பேரும் அவங்க குழந்தைங்க கூட ரொம்ப நேரம் எங்கேயோ போயிட்டு இருந்தாங்க. ஆனா சூரஜோட நிலைமைய பார்த்து யாரும் அவனுக்கு வேலையும் கொடுக்கல, இருக்கிறதுக்கு ஒரு வீடும் கொடுக்கல. அப்படியே சாயந்தரம் ஆயிடுச்சு. சூரஜ் அவங்க பசங்களையும் அவங்க பொண்டாட்டிய கூட்டிட்டு அந்த இடத்துக்கு போனான். அந்த மாதிரி இடத்துல இருக்கிறத பத்தி அவன் எப்பயுமே யோசிக்கல. என்னால நம்பவே முடியல நம்ம இந்த மாதிரி மோரிக்கையில இருக்கோம்னு. ஆனா இது அந்த அளவுக்கு மோசமான இடம் இல்ல. நாளைக்கு இதெல்லாம் நான் கிளீன் பண்ணி வச்சிடுறேன். அந்த மூலையில மண்ணுல பண்ண அடுப்பு வச்சிடலாமா? இந்த ஆண்ட நம்ம தூங்கிக்கலாம். அப்ப நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
இல்லை நிதி, எனக்கு கஷ்டமா இருக்கலாம். நாம இங்கிருந்து கண்டிப்பா போயே தீரணும்.
அரே, அப்படி ஏன் சொல்றீங்க நீங்க? இந்த இடம் அரசாங்கத்துக்கு தானே, அவங்களுக்கு எப்படி தெரியும் நம்ம இங்க இருக்கோம்னு? அப்போ நம்மள யார் இங்க இருந்து துரத்துவாங்க?
நாமளா போயாகணும். மறுபடியும் இங்க தண்ணி இங்கிருந்து வந்துருச்சுன்னா, ரொம்ப வருஷமா இங்க தண்ணியே இல்லாம போயிருச்சு. அதனால தான் இங்க வறட்சியா இருக்கு. ஆனா எப்பவுமே அப்படியே இருக்காது.
அப்பத்திது அப்ப பாக்கலாம். இப்ப இதெல்லாம் யோசிக்காம நம்ம இடம்னு பொறுமையா இருங்க.
ஆ சரி, நீ தூங்கு. நான் வெளியே போய் மறுபடியும் வேலை ஏதாச்சும் தேட ஆரம்பிக்கிறேன். சாப்பிட கூட ஏதாச்சும் எடுத்துட்டு வரேன். குழந்தைங்க கூட நீ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டே இரு, சரியா?
சரிங்க. இந்த ஏழப்பட்ட குடும்பம் அந்த மோரிக்கையிலேயே வாழ ஆரம்பிச்சுட்டாங்க. பசங்களுக்கு விளையாடுறதுக்கு ஒரு இடமும் கிடைச்சிச்சு. அவங்க சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு இப்ப கூட ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சு.
அம்மா பசிக்குது. அப்பா சாப்பாடு எடுத்துட்டு எப்ப வருவாங்க?
என்னன்னா வந்துருவாங்க. பசங்க பசியில இருந்தத பாக்குறதுக்கு நிதிக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அவளுக்காக ஒரு வேலைய பாக்கணும்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்தா. அவ போய் ஒரு வேலையை தேடணுன்றதுக்குள்ளே இன்னொரு பிரச்சனை கூட வந்துச்சு. நீங்க வந்துட்டீங்களா? நான் ரொம்ப பயந்துட்டே இருந்தேன். இது இங்க ஏதோ ஒரு சத்தம் வருதே, மேல என்ன நடக்குது?
என்ன சொல்றது நிதி, ரொம்ப பயங்கரமான மழை வருது. எல்லா பக்கமும் தண்ணியோ தண்ணி, எல்லாமே முழுகிரும் போலயே.
ஐயோ கடவுளே, இங்க பாருங்க. அப்புறம் மேல இவ்ளோ தண்ணி இருந்தா இங்கே வந்துடுமா?
இல்ல, எனக்கு பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா இந்த ட்ரைனேஜ் மூடி ரொம்ப சின்னது. ரொம்ப வருஷமா மூடி இருக்கிறதுனால அது ஸ்டக் ஆயிருக்கும். அதை திறக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் சக்தி தேவைப்படுது. தண்ணி வந்து அதை திறக்கும்னு எனக்கு தோணவே இல்லை.
சரி விடுங்க, எப்படியோ கடவுள் நம்மள காப்பாத்ததான் போறாங்க.
என்ன?
பாருங்க, இந்த பணக்காரெல்லாம் எவ்வளவு பணம் வச்சுட்டு எப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு யாருமே உதவி பண்ணல, அதனால இவங்களுக்கு இப்படி ஆச்சு. நம்மளுக்கு ஆனதே அவங்களுக்கும் ஆக போகுது.
இல்லை நிதி, மற்றவங்க பத்தி நாம அப்படி யோசிக்கவே கூடாது. அதுக்கு பதிலாக இந்த நேரத்துல மற்றவங்களுக்கு நாம உதவி பண்ணியாகணும்.
அப்படின்னா நாம எப்படி அவங்களுக்கு உதவி செய்யலாம்?
பாரு நிதி, என் பேச்சு நல்லா கேளு. இந்த ட்ரைனேஜ் தண்ணி போகிறதுக்காக தான் உருவாக்குவாங்க. ஏதாச்சும் வெள்ளம் வந்துச்சுன்னா இதை வச்சு தண்ணியை எங்கே போகணுமோ அங்கே எடுத்துட்டு போயிடலாம் தெரியுமா? வெள்ளம் தண்ணி அப்படியே கம்மியாயிடும்.
ஒரு நிமிஷம், நீங்க
ஆ, நீ சரியா சொல்ற. நாங்க கண்டிப்பா ட்ரைனேஜ் மூடிய திறக்கணும்.
நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க அப்படி பண்ண எங்க தண்ணி ரொம்பிடுமே, அப்புறம் நாம எங்க போறது? நம்ம குழந்தைங்கள பத்தி கொஞ்சமாத்தி யோசிச்சீங்களா? நம்ம இருக்கோமா இல்லையான்னு யாரும் கண்டுக்காதவங்களுக்கு போய் நீங்க உதவி பண்ண போறீங்களா? சொல்லுங்க, இது நியாயமா?
நிதி, அவங்க நமக்கு கெட்டது நினைச்சாலும் நாம அப்படி யோசிக்க கூடாது. நாம சிட்டியோட நல்லதுக்காக இத பண்ணியாகணும்.
ஆனா இதுல நம்ம உயிருக்கே ஆபத்து இருக்கே.
இல்ல, ட்ரைனேஜ் மூடிய திறந்ததும் உங்களை நான் வெளியே எடுத்துடுறேன்.
அப்புறம் நீங்க?
நான் கொஞ்ச நேரத்துக்கு இங்க இருக்கணும். தண்ணி அடிச்சுக்கிட்டு யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்களோட உதவிக்காக. நீ ஒன்றும் கவலைப்படாத. வெள்ளம் கம்மியானதோ நான் வந்துடுறேன்.
சூரஜ் சொன்னதை பார்த்து நிதி ரொம்ப ஆச்சரியப்பட்டா. சூரஜ் என்ன சொன்னானோ அதே மாதிரி நடந்துச்சு. முதல்ல பொண்டாட்டியும் பசங்களையும் மேல கொண்டு வந்தான். அதுக்கப்புறம் அங்க இருந்த தண்ணி எல்லாம் அதே வழியில தண்ணி எல்லாம் ரொம்ப வேகமா வர ஆரம்பிச்சுச்சு. அதுக்கப்புறம் சூரஜ் நிறைய பேர் உயிரை காப்பாத்துனாங்க. 2ல இருந்து 3 மணி நேரத்துக்கு அப்புறம் தண்ணி எல்லாம் குறைய ஆரம்பிச்சுச்சு. அங்க இருந்த எல்லாருக்குமே இருந்த பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிச்சு. சூரஜ் கூட அங்கதான் தப்பிச்சு வந்தாரு. ஆனா திரும்பி அவங்களுக்கு வீடு இல்லாம ரோட்லயே நின்னாங்க. அப்புறம் அங்க ஒரு அதிசயம் நடந்துச்சு.
நான் இந்த ஸ்டேட்டோட ஹோம் மினிஸ்டர் விஸ்வநாத் பாரிக். ஆ சார், உங்களை எனக்கு தெரியும். வணக்கம். வணக்கம். ஆனா சூரஜ், என்னோட நீங்க தான் ஃபேமஸ் இப்போ. நீங்க ரொம்ப தைரியமா இந்த சிட்டியே காப்பாத்திருக்கீங்க. அதை நாங்க புகழவே முடியாது. ஆமா, ஆனா இது உங்களுக்கு எப்படி தெரியும்? எனக்கு மட்டும் இல்ல, ஊருக்கே தெரியும். வெள்ளம் வந்ததும் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எப்போ தண்ணியோட லெவல் அப்படியே கம்மியாச்சோ அதுக்கு காரணம் என்னன்னு தேடினாங்க. இந்த மேஜிக் எப்படி ஆச்சுன்னு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் சிசிடிவி கேமரா பார்க்கும்போது தேவைப்பட்ட எல்லா ஆன்சரும் கிடைச்சிருச்சு. அந்த ட்ரைனேஜ்குள்ள நீங்க இருந்தீங்க. நீங்க தான் தண்ணி எடுத்தீங்க. இந்த சிட்டியோட ஹீரோ. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லுங்க, நீங்க அந்த ட்ரைனேஜ்குள்ள என்ன பண்ணீங்க?
சூரஜ் அவரோட முழு கதையை அவருக்கு சொன்னாரு. அப்புறம்,
ஐயோ, இந்த சிட்டி உங்களுக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாங்களா? ஆனா நீங்க அவங்களுக்கு ஒண்ணுமே நினைக்கல. ரொம்ப பெரிய மனசு உங்களுக்கு. ஆனா இப்போ சிட்டியோட தப்ப சரியாக்கணும். வாங்க சூரஜ், எங்க கூட வாங்க. சார், எங்க சார்? புதிய கவர்மெண்ட் ஹவுஸுக்கு வந்து ஓய்வெடுங்க. நாளைக்கு நீங்க வேலைக்கு போகணும் இல்ல? அட, கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருக்கு உங்களுக்கு. நாளைக்கு எங்க இடத்துல நீங்க வேலை பண்றீங்க.
இப்ப எல்லாமே மாறிடுச்சு. இப்ப சூரஜ் வேலை இல்லாமலும் இல்ல, அவங்க குடும்பத்துக்கு வீடு இல்லாமலும் இல்ல. ஒரு பக்கம் காஞ்சி சேட்டுட்டு இருந்த எல்லாமே வெள்ளத்துல அடிச்சுன்னு போய் அவரு ரோட்ல வந்து நின்னாரு. அவங்க அவர் தலைமையில கைய வச்சுட்டு ரொம்ப அழுந்துட்டே இருந்தாங்க.
ஒரு காலத்துல கிஷன்பூர் கிராமத்துல மகேஷ் அப்படிங்கிற ஆளு தன்னுடைய மனைவி ரமா, 6 வயசு பொண்ணு பிங்கி, அப்புறம் 8 மாச குழந்தையான பிட்டு கூட வாழ்ந்துகிட்டு இருந்தான். வாழ்க்கை ஒரு நொடியில எந்த அளவுக்கு மாறி போயிடுது, அதுக்கு பெரிய உதாரணம் தான் இந்த மகேஷ். மகேஷ் ஒரு கெமிக்கல் ஃபேக்டரியில வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் நைட்டு அந்த கெமிக்கல் ஃபேக்டரி வெடிச்சிருச்சு. அதுல அவன் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனான். இந்த விஷயம் ரமாவுக்கு தெரிஞ்ச உடனே அவ வேகமா ஓடி வந்தா.
உங்க புருஷன் ரொம்ப சீரியஸா இருக்காங்க. நாங்க முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றோம். கடவுள் இருக்கான், ஒன்றும் ஆகாது.
மகேஷ் பொழைச்சிட்டான். ஆனா அவன் அவனுடைய காலையும் இழந்துட்டான், அவனுடைய வேலையையும் இழந்துட்டான். இது வரைக்கும் எவ்வளவு பணத்தை சேர்த்து வச்சிருந்தாங்களோ அது அவனுடைய வைத்தியத்துக்கே செலவாயிடுச்சு. அவனுக்கு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு இப்போ 3 மாசம் ஆயிருந்துச்சு. 3 மாசமா ஏதாவது வேலை கிடைக்குமா அப்படின்னு மகேஷ் தேடிக்கிட்டே இருந்தான். ஆனா ஒரு கால் இல்லாதவனுக்கு யாருமே வேலை கொடுக்கல. இப்போ மழைக்காலமும் ஆரம்பமாயிடுச்சு. இந்த நிலைமையில அவனால ஒரு இடத்துக்கு போறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா எல்லா தெருக்களிலையும் தண்ணி ரொம்ப இருந்துச்சு. அவன் இன்னைக்கு வீட்டுக்கு வர ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தான்.
இன்னைக்கும் எனக்கு வேலையே கிடைக்கல. எல்லாருமே என்ன பேய் மாதிரி பாக்குறாங்க. எனக்கு வாழ்றதுக்கு தகுதி இல்லையா? என்னோட குடும்பம் பட்டினியால செத்துடணுமா?
மகேஷ் இப்படி வேலை தேடி தேடி ரொம்பவே சோர்வடைஞ்சிருந்தான். அவனுடைய வீட்டோட ஓனர் ஒவ்வொரு நாளும் வந்து வீட்டு வாடகை கொடுக்க சொல்லி தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொன்னான். நாளைக்கு வரும்போது மொத்த வாடகை பணத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். இதுல வீட்டுல மளிகை சாமான் எதுவுமே இருக்கல. கடந்த 2 நாளா குடும்பத்துல எல்லாருமே பட்னியா இருந்தாங்க. அவங்களுக்கு இனி என்ன பண்றது அப்படின்னே புரியல. அத பத்தியே யோசிச்சுக்கிட்டு மகேஷ் வழியில நடந்து போய்கிட்டு இருக்கும்போது பயங்கரமான மழை பெய்ய ஆரம்பிச்சுது.
நான் அந்த டீ கடையோட ஷெட்ல போய் நின்னுக்கிறேன். மழையில இப்படியே நனைஞ்சா கண்டிப்பா எனக்கு ஜுரம் வந்துடும்.
அவன் அந்த டீ கடை பக்கத்துல போய் நின்னுக்கிட்டான். அந்த டீ கடைக்காரன் டீ மட்டும் போடாம பக்கோடாவும் செஞ்சு வித்துக்கிட்டு இருந்தான். ஜனங்க எல்லாரும் டீ கூடவே அந்த பக்கோடாவும் சாப்பிட்டுக்கிட்டு மழையை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவனுக்கு தெரியும் வீட்டுல சாப்பிட எதுவுமே இல்லை அப்படின்னு. அவன் அவனுடைய பாக்கெட்ல கை விட்டு பார்த்தான். அதுல ஒரு 10 ரூபாய் நோட்டு மட்டும்தான் இருந்துச்சு.
பாக்கெட்ல 10 ரூபாய் தான் இருக்கு. இதை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது? வீட்டில் அவ தண்ணி குடிச்சு பசியை நிக்கிட்டே இருக்கா. பாவம், அவ ருசியா ஒண்ணுமே சாப்பிட்றதே இல்லை. அவளுக்காக நான் இந்த காசுல பக்கோடா வாங்கிட்டு போனா ரொம்ப சந்தோஷப்படுவா.
முதல்ல அவன் ரொம்பவும் யோசிச்சான். அப்புறம் அந்த பணத்தை கொடுத்து அவன் பக்கோடா வாங்கினான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மழை விட்டதுமே அவன் பக்கோடாவை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். ஆனா வீட்டு பக்கத்துல வந்த உடனே அவனோட கண்ணுல கண்ணீர் வழிஞ்சது. ஏன்னா அவனுடைய மனைவி, குழந்தை, 8 மாச குழந்தையும் வெளியே நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அந்த குழந்தை ரொம்ப நேரமா அழுதுகிட்டு இருந்துச்சு.
பிங்கி அவனுடைய அம்மா பக்கத்துல அப்படியே நின்னுக்கிட்டு இருந்தான். அந்த வீட்டோட ஓனர் அங்க இருந்த மிச்ச சாமான எல்லாத்தையுமே வீட்டை விட்டு வெளியே போட்டுக்கிட்டு இருந்தான். அவனுடைய குழந்தை பிங்கி அவனை பார்த்த உடனே மகேஷ் பக்கத்துல ஓடி வந்து அவனை பார்த்து இப்படி சொன்னான். அப்பா அப்பா பாருங்கப்பா, அந்த அங்கிள் நம்மள வீட்டை விட்டு வெளியே போக சொல்றாரு. நீங்க எனக்கு ஒரு பொம்மை வாங்கி கொடுத்தீங்கல்ல, அந்த பொம்மையை கூட அவரு தூக்கி போட்டுட்டாரு. அப்பா, அவரு ஏன்பா நம்மள வீட்டை விட்டு வெளியே போக சொல்றாரு? மகேஷ் அவனுடைய குழந்தைய அமைதியா இருக்க சொல்லிட்டு போய் அந்த ஹவுஸ் ஓனர் கால்லயே விழுந்துட்டான்.
முதலாளி, நீங்க என்ன பண்றீங்க? எங்களை வீட்டை விட்டு துரத்தாதீங்க.
நடிக்காத, முதல்ல 3 மாசத்தோட வாடகையை எடுத்துவே.
கூடிய சீக்கிரம் உங்க வாடகையை நான் தந்துருவேன்.
ஏய், 3 மாசமா இதே பாட்டை தான் நீ பாடிக்கிட்டே இருக்க.
அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அந்த ஹவுஸ் ஓனரோட பார்வை மகேஷ் கையில இருந்த அந்த பக்கோடா கவர் மேல போச்சு. அப்போ அவன் சொன்னான்,
அடடடடா, எவ்வளோ பொய் சொல்ற நீ. வாடகை கொடுக்கறதுக்கு உன்கிட்ட காசு இருக்காது, பக்கோடா வாங்கி சொகுசா சாப்பிட்றதுக்கெல்லாம் உனக்கு காசு இருக்கும். போ இங்கிருந்து, வந்துடுறாங்க.
அப்படி சொல்லி அவன் மகேஷ் கையில இருந்த பக்கோடாவை புடுங்கி தூக்கி போட்டுட்டான். அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு பூட்டு போட்டுட்டு கிளம்பிட்டான். மகேஷும் மகேஷோட மனைவியும் அவனுக்கிட்ட எவ்வளவு கெஞ்சினாங்க, ஆனா அவன் இறங்கவே இல்லை. இப்ப நாம எங்கெங்க போக போறோம்
தெரியல ரமா, எங்கேயாச்சும் போய் ஆகணும்.
அதுக்கப்புறம் அவங்களுடைய அவங்க பொருட்களை எடுத்துக்கிட்டு நடந்து போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மறுபடியும் அங்க மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அவங்க மழையில இருந்து தப்பிக்க எங்கேயாவது ஒதுங்கலாம் அப்படின்னு பார்த்தாங்க. ஆனா ரொம்ப தூரம் வரைக்கும் அவங்களுக்கு எங்கேயுமே இடம் கிடைக்கவே இல்லை. ரமா தன்னுடைய சின்ன குழந்தைய தன்னுடைய முந்தானையை மூடி கூட்டிட்டு போய்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் திடீர்னு பனிக்கட்டிகளும் அங்க விழ ஆரம்பிச்சுது.
கடவுளே, இந்த மாதிரி ஏழைங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கறதில்ல உனக்கு ரொம்ப சந்தோஷம் இல்லை? மழை வேற இப்படி பெய்யுது, கூட ஆலங்கட்டி வேற.
ஆனா அப்ப மகேஷோட பார்வை அங்க வழியில இருந்த சிமெண்ட் பைப் மேல போச்சு. அவன் நாம அங்க போகலாம் அப்படின்னு சொன்னான். ஆனா அவங்க எல்லாரும் அந்த பைப் பக்கத்துல போறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய பனிக்கட்டி பிங்கியோட தலையில விழுந்துச்சு. அவளுடைய தலையில இருந்து ரத்தம் வழிஞ்சுக்கிட்டு இருந்தது. அந்த குழந்தை பயங்கரமா அழுதுகிட்டு இருந்தா. ரமா உடனே அந்த குழந்தைய தன்னுடைய புருஷன் கிட்ட கொடுத்துட்டு அவளுடைய புடவையை கிழிச்சு அடிபட்டிருந்த அந்த இடத்துல அவ கட்ட போட்டு விட்டா. மா, எனக்கு தலையில வலிக்குது. அழாதடாமா, சரியாயிடும். சரியா? அவங்க எல்லாரும் பைப்ல உட்காந்து மழை எப்ப நிக்கும்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா மழை நிக்கிற மாதிரி அவங்களுக்கு தோணவே இல்ல. அப்போ அவங்க பார்த்தாங்க, அந்த பைப் இருந்த கொஞ்ச தூரத்துல ஒரு பெரிய கார் வந்து நின்னுச்சு. அந்த காருக்குள்ள இருந்து 2 பேர் கீழே இறங்கி நின்னாங்க.
மழையில நினைறது இவ்வளோ நல்லா இருக்குல்ல?
<laughs> உண்மையிலேயே அகில், மழையில நனையிறது, அப்புறமா சூடான பக்கோடா சாப்பிடுறது, இது செம்ம என்ஜாய்மெண்ட் இல்ல?
இப்படியே நாள் முழுக்க வந்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
இந்த பக்கம் மகேஷோட குடும்பம் மழை எப்போ நிக்கும்னு காத்துக்கிட்டு இருந்தா, அந்த பக்கத்துல இன்னும் மழை வரணும் அப்படின்னு ரெண்டு பேரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. எவ்வளவு ஒரு மாற்றம் இருக்கு இல்லையா இந்த கடவுளோட படைப்புல. மகேஷும் ரமாவும் இதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கூடவே மழை எப்ப நிக்கும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா மழை நிக்கவே இல்லை. அது இன்னும் இன்னும் அதிகமாகிக்கிட்டே இருந்துச்சு. கிட்டத்தட்ட 2 நாளா பயங்கரமா மழை பெஞ்சதுல தண்ணி எல்லாம் அதிகமாகி தெருவுல வர ஆரம்பிச்சது. அதே நேரத்துல அவங்க உட்காந்துக்கிட்டு இருந்த அந்த சிமெண்ட் பைப்புக்குள்ளேயும் தண்ணி வந்துருச்சு. அது அவங்க கழுத்து வரைக்கும் வந்திருந்துச்சு.
ரமா, நம்ம குழந்தைங்களை கூட்டிக்கிட்டு கொஞ்சம் உயரமான இடத்துக்கு போயாகணும். இல்லைன்னா எல்லாருமே முழுங்கிருவோம்.
அதுக்கப்புறம் மகேஷ் பிங்கி அவனுடைய கழுத்துல உட்கார வச்சுட்டு ஏதாவது ஒரு சேஃபான இடம் இருக்கா அப்படின்னு தேடிக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு தண்ணியோட வேகம் அதிகமாச்சு. மகேஷால ஒத்த கால நிக்க முடியாம அவன் தண்ணிக்குள்ள விழுந்துட்டான். அப்போ கூடவே பிங்கியும் விழுந்துட்டா. அந்த தண்ணியோட வேகத்தை தாங்க முடியாம பிங்கி அதுல அடிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருந்தா. அப்பா, அப்பா என்ன காப்பாத்துங்கப்பா, அப்பா அப்பா என்ன காப்பாத்துங்கப்பா. 2-3 நாளா சாப்பிடாத அந்த குடும்பம். அது மட்டும் இல்லாம மழையோட கொடுமை. அந்த குழந்தைய அவங்க 2 பேராலையும் காப்பாத்த முடியல. கண்ணுக்கு முன்னாடியே அவ தண்ணிக்குள்ள முழுகிட்டா. பிங்கி, பிங்கி எங்கம்மா இருக்க? ஐயோ பிங்கி, ஐயோ என்னோட குழந்தை. ஆனா பிங்கி கிட்ட இருந்து எந்த பதிலும் கிடையாது. முத தடவையா மகேஷ் அவனை பத்தி யோசிச்சு ரொம்ப அசிங்கப்பட்டான். அவன் ஒண்ணுமே பண்ண முடியாம மேல ஆகாயத்தை பார்த்து இந்த மாதிரி சொன்னான்.
கடவுளே, எங்களை பார்த்து உங்க கொஞ்சம் கூட கருணையே இருக்காதா? உன் மனசு என்ன கல்லா? முதல்ல என்னை ஊனமாக்குன, அதுக்கப்புறம் சாப்பிட கூட ஒண்ணுமே இல்லாம நீ பண்ணிட்ட. இருந்த வீடை கூட நீ பிடிங்கிட்ட. இப்போ என்னோட பொண்ணை கூட நீ பிடிங்கிட்ட இல்ல? நல்லா நீ கேட்டுக்கோ, நீ கடவுளே இல்ல, நீ ஒரு கல்லு.
அவங்க எப்படியாவது அங்கிருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களால அது முடியல. ஏன்னா சாப்பிடாம கொள்ளாம இருந்ததுல அவங்க ரொம்ப டயர்டா இருந்தாங்க. அவங்க காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சது. கடைசியில அவங்களும் அந்த தண்ணியில மூழ்க ஆரம்பிச்சாங்க. அவங்க கையை பிடிச்சிக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணாலும் பசி அவங்கள ரொம்ப பலவீனமாக்கிக்கிட்டு இருந்துச்சு. ரெண்டு பேரும் ஒருத்தங்கள ஒருத்தங்க கத்தி கூப்பிட ஆரம்பிச்சாங்க. ஆனா தண்ணியோட வேகத்துல அவங்க எல்லாருமே விலகி போய்கிட்டே இருந்தாங்க.
ரமா, ரமா, குழந்தை.
ஆனாலும் அவங்களால எதுவுமே முடியல. அவங்க மயங்கி போயிட்டாங்க. அப்போ அந்த தண்ணி அவங்கள அடிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ அங்க ஒரு மீட்பு குழு வந்துச்சு. அவங்கள பார்த்து அந்த படகுல போட்டுக்கிட்டு சேஃபா எடுத்துட்டு போயிடுச்சு.
இந்த மழையில நம்ம 3 பேரும் பொழைச்சிட்டோம். ஆனா இந்த மழை நம்ம பொண்ணை பலி வாங்கிருச்சு.
இனிமே நம்ம பொண்ணு வரமாட்டாளா?
அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தங்களை பிடிச்சுக்கிட்டு ஒருத்தங்க அழுதுகிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன குழந்தை, அவ கையில ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டும் இருந்துச்சு. அது அந்த மீட்பு குழுல இருக்கிறவங்க கொடுத்தது. அவ அவங்க பக்கத்துல வந்து பின்னாடி இருந்து இப்படி கூப்பிட்டா, அப்பா அப்பா, நீங்க ஏன் அழுவுறீங்க? உங்களுக்கும் ரொம்ப பசிக்குதா? இந்தாங்க இந்த பிஸ்கெட்டை சாப்பிடுங்க. இது அவங்க தான் எனக்கு கூப்பிட்டாங்க, உங்களுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். அந்த குரலை கேட்ட உடனேயே அங்க இருந்த பிங்கிய பார்த்த உடனே மகேஷ் ரமா ரெண்டு பேருமே அழ ஆரம்பிச்சாங்க. பிங்கியையும் அந்த மீட்புக்குழு பொழைக்க வச்சு கூட்டிட்டு வந்திருந்தாங்க. இப்போ அந்த குழந்தை உயிரோட இருக்கிறத பார்த்து அவங்க ரெண்டு பேருமே கடவுளை பார்த்து அவனுக்கு நன்றின்னு சொன்னாங்க. ஒரு மாசம் வரைக்கும் அவங்க அதே இடத்துல தான் இருந்தாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கவர்மெண்ட் அவங்களுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்து அனுப்பி வச்சுது. அவங்க அதை வச்சு ஒரு வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. இப்போ மகேஷ் ஒரு டீ பக்கோடா கடையை வச்சிருந்தான். அவங்களுடைய வாழ்க்கை முத விட இப்போ நல்லதா இருந்துச்சு. இயற்கை அவங்கள ரொம்பவும் கொடுமைப்படுத்துச்சு. ஆனா அதுக்கப்புறமும் கூட அந்த கடவுள் அவங்க மறுபடியும் பொழைக்கிறதுக்கு ஒரு வழியை காட்டி விட்டாரு.
Thanks for watching.